அது தலைவைக்கு போட்டா போயிடும். ஒன்றிய அரசே உங்க அரசு தானே, உங்க சம்மந்தி அரசு தானே. மத்திய அரசு ஃபண்டு, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு. உனக்கு ஏது ஃபண்டு? இங்க வா, இங்க வா. மன்றல வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் படுத்திருந்து இந்த குதிரை பந்தயம், இந்த கார் பந்தயம் எல்லாம் நீங்க எப்படி நினைப்பீங்க? உங்களுக்கு தெரியும், எப்படி சொல்லுவீங்க? அதெல்லாம் பணக்காரங்க விதி. இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது. இதை படிக்கும் போதுதான் எங்க ஆளுங்க டேய் நீங்க கேட்க வேண்டியவங்கிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூர்ல சிக்கிட்டான் சீமான்னு வச்சுட்டு என்னைய போட்டு தேடிட்டு கூடாது. அவங்க தாத்தா நாங்க செத்து ஈழத்துல விழும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது, சாவு பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிறதா? அவங்களுடைய அரசு தரப்புல ஒரு வழக்கறிஞர் வாதிட போறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம, எந்த பிரச்சனை இது? மக்களின் பிரச்சனை. மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்புனதுனால எங்க உங்க சீனியர், எங்க உங்க மூத்தவருங்க, அவர் வேற இது வழக்குக்கு போயிட்டாருன்னு உடனே எரிச்சல்ல வெறுப்புல பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தா தாங்க அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்வான். ஊதாரி பயல்களுக்கு கேவலம் கட்டவன், கேடு கட்டவன், குடியாரன், சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த கதை தான் இது. 60 ஆண்டுகளா என் மண்ணை வந்து மண்ணுனா என்னன்னே தெரியும். தாய்ப்பாலும் தண்ணீரும் உங்களுக்கு மலிவா கிடைக்கிறனால இந்த மண்ணை எவனும் மதிக்கிறது இல்லைன்னு ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதின கவிதையை தான் சொல்ல வேண்டியது. அவனுக்கு அது அருமை புரியல. காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலே இந்த மண்ணை அவனுக்கு சாதாரணமாக பட்டுச்சு. இது மண்ணா? தாயின் மடி இல்லையா? எல்லாத்தையும் வெட்டி தின்றணும். மலையை வெட்டி தின்றணும், மரத்தை வெட்டி தின்றணும், மண்ணள்ளி தின்றணும், பூமியை குடஞ்சி மீத்தேன் ஈத்தேன் எடுத்துடணும். அப்புறம் என்ன இருக்கும்? அப்புறம் நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசே உங்க அரசு தானே, உங்க சம்மந்தி அரசு தானே. நீங்க பாட்டுக்கு போறீங்க, பாக்குறீங்க, தேநீர் சாப்பிட்றீங்க, காலையில மகன் சந்திக்கிறீங்க, மாலையில அப்பா சந்திக்கிறாரு. நீங்க தான் எந்த நேரம் பார்க்க முடியுது, பேச முடியுது. வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு, வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு. அவரோட தான் நீங்க ரொம்ப சாதாரணமா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க. ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல, இது காங்கிரஸ் அரசு, பாரதிய ஜனதா, காசு ஏது? மத்திய அரசு நிதின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அந்த நிதி ஏது? இந்த மத்திய அரசுக்குன்னு வருவாய் பெருக்கத்துக்கென்று எதுவும் இருக்கா? தொழில் இருக்கா? இல்லை ஏதாவது இருக்கா? மாநில அரசுகள் கொடுக்குற நிதி தானே. முதல் இடத்துல மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே. ஏன் அப்ப நீ கொடுக்குற? தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும், உள்ளதுக்கு போடுவா. அதானே பயந்துக்கிட்டு கிடக்குற. இப்போ என்ன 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 ரைடு போடுவ?
நீங்க இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது? இது மட்டுமா? குஜராத்ல ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிருச்சுன்னா நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருது இல்ல? 850 பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள. எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான், படகை பறிச்சிருக்கான், வலையை கிழிச்சிருக்கான், சிறை பிடிச்சிருக்கான், சித்திரவதை பண்ணியிருக்கான். ஒரு தடவை கூட இப்படி விரட்டி பிடிச்சி தடுக்கலை எங்களை. என்னைய நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும். கடைசி நேரத்தில் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு. வேற என் வாழ்க்கை பற்றி கவலை இருக்கா? என் உணர்வை பற்றி, என் உயிரை பற்றி, என் உரிமையை பற்றி, என் ஓட்டை பற்றி தான் உனக்கு கவலை இருக்கு. இதை பத்தி கவலை இருக்கா? அப்ப அதை எதிர்த்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்க? பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாற்ற. அந்த மக்களின் காசுல தான் உனக்கு வரி வருது. தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வெள்ளைக்காரன் காலத்துல தான் வரி கொடா இயக்கமா? இந்த கொள்ளக்காரன் காலத்துல போராட முடியாது, தர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொன்னா மத்திய அரசு ஃபண்டு, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு, உனக்கு ஏது ஃபண்டு? இங்க வா, இங்க வா மண்டு, உனக்கு ஏது ஃபண்டு சொல்லு. மாநிலங்கள் நாங்க கொடுக்குற காசு தான், அதை வாங்கி வச்சுக்குவாங்க. அதுக்கு நீங்க என்ன சண்டை போட்டீங்க? என்ன சண்டை போட்டீங்க? கூட்டணி வச்ச ஐயா சந்திரபாபு நாயுடுடைய மாநிலத்திற்கும், கூட்டணி வச்ச ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமே. 40 பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்க என்ன பண்ணீங்க? ஏன் இதை கேட்கல? ஏன் இதை கேட்கல? என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்களா? அந்த கோபம் எங்க நீங்க கொண்டு போய் என் மக்களுக்கு சொன்னீங்களா? கேரளாவில இருந்து தானே வருது இந்த கையில் எரிவாயு, இந்த வாயு. அப்ப கேரளாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது? சாலை வழியே. சாலையில இருந்து இங்க எங்க போகுது? கொச்சினுக்கு எப்படி போகுது? சாலை வழியே. ஏன் நிலத்துல மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தர நஞ்சை பழந்த மாதிரி ரெண்டா பிளக்குற? நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும்போது. இந்த எங்க வழக்கு வாங்கின எங்க அண்ணன் எல்லாம் நிக்கிறாங்க. நாங்க இந்த குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம். அம்மையார் ஜெயலலிதா காலத்துல எல்லாரும் மேலே வழக்கு. நான் வந்து எங்க அப்பா அந்த மாதிரி, எங்க அப்பா மாதிரி இந்த போராடின விவசாயிகளோட போராடும்போது, அப்பா எப்படிப்பா நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? என்னையா தண்ணி உள்ள போகுதுன்னாங்க. அப்ப தண்ணி தண்ணி தானே போகுது பூமிக்கீழ, போயிட்டு போகட்டும்னு நாங்க சரின்ட்டோம். கடைசியா தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு. அது அது எப்ப பிரச்சனையாகுதுன்னு பார்த்துங்க. இந்த காற்று, இந்த கையில் எரிவாயு போற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போகுது, அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது. ஒருவேளை விவசாயி அந்த பயன்படுத்துறாரு பாருங்க நிலத்துல, அதுல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சு அதனால ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறது சட்டவரை விதி. இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது இதை படிக்கும் போதுதான் எங்க ஆளுங்க, டேய் என்னடா நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு எங்களை தூக்கல வேற போடுவீங்களாடான்னு அப்பதான் எங்க ஆளுகளுக்கு முழிப்பே வருது. புரியுதா? அது மாதிரிதான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சுக்கன்னு சொன்ன பெருந்தகை ஐயா கலைஞர் அவர்கள் தான், கருணாநிதி அவர்கள் தான். இதுக்கு வழக்காட போனது யாரு தெரியுங்களா? நாங்க போன அந்த வழக்கு அங்கே உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த வழக்கு வந்து இந்த கையில் எரிவாயுவை வேற பக்கமா சாலை வழியே மற்ற மாநிலங்களை புதைக்கிறது போல சாலை வழியே நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு. அதுல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்புல ஒரு வழக்கறிஞர் வாதிட போறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம, எந்த பிரச்சனை இது? மக்களின் பிரச்சனை. மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்புனதுனால எங்க உங்க சீனியர், எங்க உங்க மூத்தவருங்க, அவர் வேற இது வழக்குக்கு போயிட்டாருன்னு உடனே எரிச்சல்ல வெறுப்புல நீ புதைச்சு பூமி வயலுக்குள்ளே புதைச்சிட்டு போடான்னு தூக்கி போட்டுட்டார். இது யாராவது மறுக்க சொல்லுங்க. ஆனா இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கு பெங்களூர்ல வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் படுத்திருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு. அப்போ தனக்கு ஒண்ணு பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமா அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சரி பண்ணுவீங்க? எப்படி சரி பண்ணுவீங்க? கீழே கையில் எரிவாயு போகும், மேல உயர் மின் அழுத்தம் போகும். என்னப்பா விவசாயம் எங்களுக்கு, நாங்க எப்படி விவசாயம் பண்றது சொல்லுங்க நீங்க. அவ்வளவு அறிவானவர்கள்ட்ட நம்ம ஆட்சி அதிகாரங்களை கொடுத்துட்டு அப்புறம் அழுது பயன் என்ன இருக்கு? இந்த குதிரை பந்தயம், இந்த கார் பந்தயம் எல்லாம் நீங்க எப்படி நினைப்பீங்க? உங்களுக்கு தெரியும் எப்படி சொல்லுவீங்க? அதெல்லாம் பணக்காரங்க வேலை. அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து, அதில் நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து, நம்ம போய் அதில் பேச முடியாது. இது மாதிரி உலகத்துல ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்க எங்க பார்த்திருக்கீங்களா? ஒரு வழக்குக்கு 3 நீதி இருக்கும். கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும், இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும், அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும். அம்மையார் ஜெயலலிதா வழக்குல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல ஒவ்வொன்றும். அது மாதிரிதான் இது. அது பெரியவங்க விளையாட்டு, அதுல நாங்க சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும். சரி விளையாடுங்க, அவ்வளவுதான். அது சலவைக்கு போட்டா போயிடும், அது துவைச்சா போயிடும். ஆனா அவங்களால ஏற்பட்ட இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட தீமைகளை யார் துடைக்க சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. நீங்க கேட்க வேண்டியவங்ககிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூர்ல சிக்கிட்டான் சீமான்னு வச்சுட்டு என்னைய போட்டு தேடிட்டு கூடாது. புரியுதா? நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்தோட கூட்டமா இருந்தா அழுகிற ஆள் தான், என்கிட்ட ஒன்றும் இல்லை. அது ஆனா என்ன பண்றது, பாவப்பட்ட மக்கள் கூட்டத்துல நான் ஒருத்தனா நின்று அழுகலாம். அதுதான் நம்ம செய்ய முடியுது, வேற என்ன செய்ய முடியுது சொல்லுங்க? ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க எல்லா கேள்வியும் என்கிட்ட கேட்குறீங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு கேளுங்க.